வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் தேங்காய் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். முத்தூரில் இன்று நடந்த தேங்காய் ஏலத்தில் 7645 தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 25 ரூபாய் 65 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 30 ரூபாய் 80 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. அவல்பூந்துறையில் இன்று நடந்த தேங்காய் ஏலத்தில் 10,000 தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 25 ரூபாய் 61 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 29 ரூபாய் 51 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பேராவூரணியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 28 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 30 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 29 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 31 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. நெகமத்தில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 9 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 16 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. சேலத்தில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 8 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 14 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. உடுமலைப்பேட்டையில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 10 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 16 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் விவரங்கள் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். நன்றி, வணக்கம்.